இருக்கு இருக்கு அம்மனுக்கு அம்மனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
ஐயா, நீங்க வாங்க.
மலையாருக்கு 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 மலையம்மனுக்கு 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 மலையாருக்கு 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 அம்மனுக்கு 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 மலையாருக்கு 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 மலையம்மனுக்கு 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 மலையாருக்கு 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 மலையாருக்கு.
சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வணங்குவோமாம். வான்முகில் வையாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றமம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவநெறி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய. அதுதான் ஐதீகம். இன்னைக்கு நீங்க என்ன வேணாலும் இந்த டைம்ல உங்க கோரிக்கை என்ன இருந்தாலும் இங்கேயே திரு அண்ணாமலை இருக்காரு, ஆதி கைலாசர் மூலியமா இருக்காரு. பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்த வருஷத்துக்குள்ள உங்க கோரிக்கை எல்லாமே நல்லபடியா ஈடேறும்ட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நான் ஓம் நம சிவாய சொல்ல சொல்ல ஐயன் மேல தூவுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.